வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அதாவது எடுத்தால் குறைவது செல்வம், எடுக்க எடுக்க குறைஞ்சு போகும் செல்வம். ஆனால் கொடுத்தால் வளர்வது கல்வி. நம்ம ஒருத்தருக்கு படிப்பை கொடுக்க கொடுக்க அது மேல் மேலும் அவர் மட்டும் வளராமல் அவங்க மூலிமா பல தலைமுறைகள் வந்து வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கல்வி வந்து எவ்வளவு முக்கியமானதுங்கிறது நம்மளுக்கு தெரியும். அந்த கல்வியை வந்து படிக்க முடியாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுட்டு பாதியிலே விட்டுட்டு வேறு வேலைக்கு போய் அப்படிலாம் எவ்வளோ நாட்டில் பல லட்சம் பேர் அது மாதிரி இருக்கிறாங்க. ஸோ அந்த கல்வி எவ்வளோ முக்கியம்னு அதை முக்கியத்துவம் தெரிஞ்சு நம்மளால் முடிஞ்ச அளவு கொஞ்சம் பேருக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பேருக்கு கொடுக்க முடியுமோ அவங்களுக்கு வந்து கல்வியை கொடுக்கணும்னு சொல்லி ஆரம்பிச்சது தான் வந்து சூர்யாவோட அகரம் FOUNDATION. அது வந்து 2006ல் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதை ஆரம்பித்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டே வந்துருக்குறாங்க. அதில் வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி விதை அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆரம்பித்து செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. நம்ம அதை பற்றி பார்க்கலாம். அதாவது காமராஜ் அவர்கள் வந்து 1960ஸ்லேயே வந்து மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தார். எப்படின்னா, உங்களுக்கு வந்து பசங்க வந்து ரொம்ப வறுமையில் இருக்கிறாங்க, சாப்பாடு கிடைக்கல, ஊட்டச்சத்து கிடைக்கல, அதனால் வந்து ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல, அதனால் சின்ன பசங்களெல்லாம் வேலைக்கெல்லாம் போக சொல்லுவாங்க, எங்கே படிப்புக்கெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புறது அப்படின்னு சொல்லி விட்டுடுவாங்க. அதனால் ஒரு வேளையாச்சும் அவங்களுக்கு வந்து நல்ல சாப்பாடு கொடுத்தோம்னா பசங்க வந்து அதுக்காகவே வந்து ஸ்கூலுக்கு வருவாங்க, வந்து சாப்பாடுக்காக வந்து அப்படியே படிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் மதிய உணவு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மிட் டே மீல்ஸ் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தார் ஒரு திட்டத்தை. கொண்டு வந்தோடனே அதான் அறிவு கண்ணு திறந்தவர் காமராஜர்னு சொல்லுவாங்க. அதனால வந்து சாப்பாடு கிடைக்குதே அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பேர் ஸ்கூலுக்கு அனுப்ப ஆரம்பித்தாங்க பசங்களை. ஸோ பசங்க அப்படியே வந்து படிக்கவும் ஆரம்பித்தாங்க. அது மாதிரி ஒரு திட்டம் ஆரம்பித்து வந்தார். ஸோ அப்பயே வந்து வந்து படிப்பு எவ்வளோ முக்கியம், குழந்தைங்களுக்கு படிப்பு தான் ரொம்ப முக்கியம், அதான் ஒரு பெரிய சொத்துன்னு நினச்சி அவர் வந்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வந்து ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் தான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் ஆரம்பித்து பசங்கள்லாம் படிக்க ஆரம்பிச்சாங்க. இருந்தாலும் ஸ்கூலில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் ஃப்ரீயாக படித்தாலும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹையர் ஸ்டடீஸ் போகிறப்ப, காலேஜ் போகிறப்ப அதுக்கு நிறைய செலவாகும், உங்களுக்கு படிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அது ஸ்காலர்ஷிப் ஆனால் கூட அந்தளவுக்கு ஃபுல்லாக கிடைக்காது, ரொம்ப பெரிய விஷயம்னு சொல்லிட்டு நிறைய பேர் படிப்பை வந்து விட்டுடுறாங்க. நிறைய பேர் ஹெல்ப் கேட்பாங்க, ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, இப்படி நிறைய இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து ஒரு இது வந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய பெரிய வீட்டு, அதாவது படிப்பு வந்து வராது, பெரிய பெரிய ஆளுங்களாம் இருக்காங்களா, கொஞ்சம் கொஞ்சம் வசதியானவங்களாம் இருக்காங்களா, அவங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ டாக்டர் இருந்தாலும் நம்ம பையன் டாக்டராக தான் ஆகணும், இன்ஜினியர்னா நம்ம பையன் இன்ஜினியர், பிஸ்னஸ் மேனாக இருந்தால் நம்ம பையன் பிஸ்னஸ் பார்த்துக்கணும், இப்படி தான் கொண்டு வந்தாங்க. அதாவது அவங்க வந்து அவங்க தலைமுறை தலைமுறையாக நம்ம என்ன பண்ணுறோமோ அதே பசங்க பண்ணிட்டு அவங்களுக்கு என்ன இஷ்டம், என்ன படிக்க விருப்பம் எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து பணம் கொடுத்தாலும் படிக்க வச்சு ஃபோர்ஸ் பண்ணி அனுப்புவாங்க. அந்த பசங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது, வேற எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கும், வேற படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆனால் இவங்க ஃபோர்ஸ் பண்ணி பணம் இருக்கிறதுனால பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி படிப்பு வராமல் பிடிக்காம இருக்கிறவங்கள ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் எவ்வளோ பசங்க வந்து படிப்புக்கு வந்து படிப்புன்னு சொல்லி அவ்வளோ ஆர்வமாக அவ்வளோ இருக்க பசங்க டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், பெரிய பெரிய ஆளுங்களாம் ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வசதி இல்லாமல் அந்த வசதி வாய்ப்பை வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லி தான் ஒரு அகரம் FOUNDATION ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து முதல்ல வந்து ஒரு 100 பேரை படிக்க வைக்கணும்னு நினச்சி ஆரம்பித்தார் சூர்யா, நடிகர் சூர்யா வந்து ஆரம்பித்தார்.
முதல்ல வந்து 100 பேர படிக்க வைக்கலாம்னு சொல்லி ஃபண்டெல்லாம் கலெக்ஷன் பண்ணி ஆரம்பிச்சு, அப்பயே ஒரு 120 பேர் ஆயிட்டாங்க படிக்க வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து 2006ல வந்து சாரி 15 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து விதை அப்படிங்கிற ஒரு திட்டம் ஆரம்பிச்சாங்க. அது மூலியம் எப்படின்னா, ரொம்ப ரூரல் ஏரியாஸ்ல ஊரக பகுதியில இருக்கிற பசங்க, ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழ இருக்கிறவங்க, அவங்களுக்கு வந்து படிப்பு கண்டிப்பா கல்வி அறிவு குடுக்கணும். அதாவது வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் போக முடியாம இருக்கவங்க, அவங்களுக்கு வந்து தேடி கண்டுபிடிச்சு, உண்மையிலேயே அவங்க கஷ்டப்படுறாங்களா? இல்ல அப்பா, அம்மா இருக்காங்களா? இல்லையா? அவங்க வந்து இருந்தா என்ன வேலை பார்க்குறாங்க? அவங்க வீடு எப்படி இருக்கு? ஸ்கூல்ல வந்து எப்படி மார்க் வாங்கியிருக்கிறாங்க? அதெல்லாம் செக் பண்ணிட்டு, அவங்க வந்து என்ன பண்றாங்க, அவங்களுக்கு வந்து படிப்பு வந்து எல்லாத்தையும் ஃபுல்லா அது செக் பண்றதுக்குன்னே தனி டீம் இருக்கு. அது மாரி செக் பண்ணி அந்த பசங்களுக்கு என்ன படிக்கணும் ஆர்வம் இருக்கு அவங்களுக்கு சொல்லி, அங்க இடத்துல வந்து ஃபீஸ்லேருந்து, காலேஜ் ஃபீஸ்லேருந்து, அப்புறம் வந்து உங்களுக்கு ஹாஸ்டல் ஃபீஸ்லேருந்து சாப்பாடு எல்லாத்துக்குமே இவங்க கட்டி படிக்க வச்சு அதில பல பேர உருவாக்கியிருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியில நேத்து பேசுறப்ப பார்த்தீங்கன்னா, 15 வருஷம் கம்ப்ளீட் ஆச்சுன்னு சொல்லி ஒரு ஃபங்ஷன் மாரி கொண்டாடுனாங்க. அதில இந்த பசங்க அதில சாதிச்ச பசங்கள்லாம் பேசுறப்ப, நம்மளுக்கு அவ்ளோ நெகிழ்ச்சியா இருந்ததுங்க. நம்மளுக்கே வந்து கண்ல தண்ணி வருது. இப்படி வந்து கல்விக்காக வந்து படிக்கணும்னு சொல்லி இவ்ளோ ஆர்வம் இருக்கவங்க, இவங்க இவ்ளோ தூரம் ஒரு அகரம் FOUNDATION மாரி ஒரு நிறுவனம் இருந்து, அவங்களுக்கு குடுத்து படிச்சிருக்கிறாங்க. இதே இல்லாம இருந்தா அவங்க என்ன ஆயிருப்பாங்க அப்படின்னு நம்ம நெனைக்க தோணுது. அதில பார்த்தீங்கன்னா, எவ்ளோ பேர் ஒவ்வொருத்தரும் பேசுறப்ப அவங்க அப்பா இல்ல, அம்மா இல்ல, 2 பேருமே இல்ல. ஸ்கூலே கஷ்டப்பட்டு படிச்சு, அதுவும் எங்கேயோ வேல பார்த்து படிச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டு இலவசமா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு, அதுக்கப்புறம் மேல படிக்கலாம்னு சொல்லிட்டு கேட்கிறப்ப, மத்தவங்கட்ட போய் உதவின்னு கேட்கிறப்ப, எதுக்கு பொம்பள பிள்ள, அது மெயினா எஸ்பெஷலி பொம்பள பசங்கள. எதுக்கு பொம்பள பசங்கள படிக்க வைக்கிற? சீக்கிரம் கல்யாணம் பண்ணி குடு. எதுக்கு இதெல்லாம் தேவை? கல்யாணம் பண்ணி படிக்க வச்சு என்ன வரப்போகுது? நெறைய பேர் துச்சமா பேசுவாங்க. இல்ல இது மாரிலாம் நடக்கிறப்ப, இவங்க என்ன பண்றாங்க, அகரம் FOUNDATION சொல்லிட்டு அத கேள்விப்பட்டு அதுக்கு அப்ளை பண்றாங்க. இந்த ஜான்வரி, பிப்ரவரி மாசம் தான் அப்ளிகேஷன் குடுப்பாங்க போல இருக்கு. அப்போ வந்து அப்ளை பண்றாங்க. போறாங்க. போய் பார்த்துட்டு, அவங்கள வர சொல்லி, அவங்க வந்து எல்லா டீட்டெயில்ஸா ஃபுல்லா செக் பண்றாங்க. ஏன்னா, வந்து சரியான பசங்களுக்கு சரியான நோக்கத்தோட என்ன ஆரம்பிச்சாங்களோ, யார் படிக்கணும்னு விருப்பப்படுறாங்களோ, அந்த சரியானவங்களுக்கு அந்த கல்வி உதவி போய் சேரணும். சும்மா ஏனோ தானோன்னு சொல்லிட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லா அதுக்குன்னு ஒரு டீம் வச்சிருப்பாங்க. அவங்க எல்லாம் செக் பண்ணி அவங்களுக்கு வந்து படிப்பு குடுக்குறாங்க. அப்படியே படிக்கிறப்ப தமிழ் மீடியம் தான் முக்காவாசி பேர் படிச்சிருப்பாங்க. அவங்க இங்கிலீஷ் போய் அங்க போய் பேசுறது கஷ்டம்னா, அதுக்கும் தனியா வந்து ட்ரெய்னிங் குடுக்குறது, அவங்க ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் பண்றதுக்கு மென்டர் வேற, அது வேற அவங்களுக்கு குடுக்குறதுக்கு, இது மாரி நெறைய டிபார்ட்மெண்ட்ல பண்ணி, அந்த பசங்கள வந்து எப்படி ஆளாக்கி எந்த மாரி நிலைமையில இருக்காங்க பாருங்க. இதுலருந்து சில பேர் சொல்றாங்க, நாங்க அந்த இதுல ஒர்க் பண்றோம். இவ்ளோ சம்பாரிச்சு ஒரு சின்ன வீடு கூட இல்லாம அப்படி இருந்தோம் நாங்க. கூரை வீட்ல இருந்தோம். இப்போ வந்து அத்தன மாடி வீடு கட்டி எங்க அப்பா, அம்மாவ வாழ வைக்கிறோம் அப்படின்னா, அவ்ளோ தன்மானமா அவங்க தன்மானத்தோட வாழறாங்க. மத்தவங்கட்ட சுயமரியாதை கிடைச்சிருக்கு அவங்களுக்கு. அவங்க பசங்க வந்து அவ்ளோ தூரம் வந்து உருவாக்கி விட்டுருக்குறாங்க. அவங்க ஃபேமிலி வந்து அப்படி தலை நிமிர்ந்து நிக்க வச்சிருக்கிறாங்க. அது வந்து முதல் தலைமுறை பட்டதாரின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க குடும்பத்தில வந்து யாருமே வந்து டிகிரி படிக்காம இருக்கணும். அது முதல் தலைமுறை பட்டதாரியா இருக்கணும். அது மாரி உள்ளவங்களுக்கு அவங்க வந்து ஹெல்ப் பண்றாங்க. அகரம் அகரம் விதை திட்டம் அதுல. அப்படி இருக்கிற சமயத்துல இவங்க வந்து படிச்சு போயிட்டு, இவங்க ஒருத்தர் படிச்சாலே போதும். உங்களுக்கு வந்து அதான் சொல்றேனே, உங்களுக்கு வந்து கொடுக்க கொடுக்க வளர்றது செல்வம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஒருத்தருக்கு படிப்ப குடுத்துட்டா ஒரு குடும்பத்தில அவங்க படிச்சு, அவங்க கூட பொறந்தவங்கள, அவங்க யாரா இருக்கோ அவங்க படிச்சு, இப்ப அந்த பசங்களே வந்து டேக் கேர் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து அந்த படிச்சு சம்பாதிக்கிற பசங்க ஒருத்தரோ 2 பேரோ அவங்களால முடிஞ்ச அளவு அவங்க ஹெல்ப் பண்ணி படிக்க வைக்கிறாங்க. அகரம் FOUNDATIONல வந்து அவங்களும் வந்து அவ்வளோ ஹெல்ப் பண்றாங்க. அதான் சொல்றாரு, சூர்யா சொல்றாரு, இந்த அகரம் FOUNDATION நடத்துறவங்களே அவங்க தான் அப்படின்னு சொல்றாரு. அந்த அளவு வந்து அவங்களுக்கு கான்ட்ரிபியூஷன் நெறைய இருக்குது. இது தவிர வந்து வாலண்டியர்ஸ் சும்மா சொல்லவே கூடாது. நிறைய வேலைக்கு போறவங்க, ஐடி பீப்பிள் எல்லாருமே அவங்க வேலை நேரம் முடிஞ்சோனே இங்க வந்து இந்த ஒர்க் பண்றது, மென்டல் வேலை பண்றது, மத்த மத்த ஹெல்ப் பண்றது எல்லாமே அவங்க பண்றது. அதே மாரி சாட்டர்டே, சண்டே வந்து அவங்க குடும்பத்தையும் விட்டுட்டு இங்க வந்து அவங்க வந்து அவ்ளோ ஹெல்ப் பண்றாங்க. அவ்ளோ பாடுபடுறாங்க. ஸோ இது வந்து ஒருத்தரோட முயற்சி ஆரம்பிச்சது ஒருத்தரா இருந்தாலும், இப்ப கூட்டு முயற்சியா எல்லாரும் சேர்ந்து வந்து ஒரு குடும்பமா செயல்படுறாங்க. அதுல ஒவ்வொருத்தரும் சொல்றப்ப அந்த பசங்கலாம் சொல்றப்ப கிட்டத்தட்ட இந்த 15 வருஷத்துல வந்து 51 டாக்டர்ஸ் உருவாகி இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க. அது படிக்கவே வசதி இல்ல. ஒண்ணுமே இல்லன்னு சொல்லி இருந்துட்டு, அவங்க என்ன ஆயிருப்பாங்கன்னே தெரியாது. அவ்ளோ ரொம்ப புவர் ஃபேமிலி. ரொம்ப, ரொம்ப, ரொம்ப புவர் ஃபேமிலி. அது மாரி இருக்கிற பசங்க வந்து இன்னைக்கு டாக்டரா இருக்காங்க, என்ஜினியர்ஸ் இருக்காங்க, அட்வொகேட்ஸா இருக்காங்க. பெரிய ஃபாரின்ல போய் வொர்க் பண்றாங்க. அப்ப அது நம்பவே முடியல. இது எப்படி சாத்தியம் சொல்லுங்க? அப்பன்னா அந்த பசங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, அவ்ளோ வந்து படிக்கணுங்கிற அவ்ளோ ஆர்வம் இருந்திருக்குது. அத வந்து தூண்டி விடுற விளக்கா வந்து இவர் இருக்கிறாரு. ஒரு விளக்க வந்து தூண்டி விட்டா தான் எரியும் பிரகாசமா சொல்லுவாங்க. அந்த மாரி தூண்டுகோலா இருந்திருக்கிறாரு இவரு. இருந்து எவ்வளோ நடிகர்லாம் இருப்பாங்க. இருந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம பணம் சம்பாரிச்சோமா, மேற்கொண்டு பேர் பல பிசினஸ் வந்து ஏன்னா அவங்களுக்கு ஓரளவு தான் பீரியட்ல தான் நடிகரா இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து டவுன் ஆயிடுவாங்க. ஸோ இருக்கிறப்ப இருத்தலாம் பணத்தெல்லாம் வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும். பெரிய ஆளாயிடணும், அப்படி சொத்து சேர்க்கணும், அப்படிதான் பார்ப்பாங்க. அது பண்றாங்க. இருந்தாலும் கொஞ்சம் பார்ட்ட வந்து இது மாரி நல்ல காரியங்களுக்கு வந்து பண்றத உண்மையிலேயே வந்து பாராட்டியே ஆகணும். எப்படின்னா, பசங்கள வந்து ஸ்கூல்ல போய் பார்க்கிறப்ப நெறைய பேர் வந்து படிப்பு வசதி இல்லாதனால படிப்பெல்லாம் பாதியிலேயே நிறுத்ததெல்லாம் பார்த்துருக்கிறாரு. பார்த்துட்டு கண்டிப்பா நம்ம ஏதாவது செய்யணும்னு சொல்லி அத கன்டினியூஸா ப்ராப்பரா அழகா செஞ்சுட்டு வராங்க. அது அவரு மட்டும் இல்லாம ஃபேமிலி சப்போர்ட்டோட எல்லாருமே அவ்வளோ இது பண்ணி சொல்றாங்க. அதே மாரி வந்து டொனேஷன்ஸும் யூஎஸ்லேருந்து ஒரு 30% வந்து வருஷம் வருஷம் வந்துருது இவங்களுக்கு. அப்புறம் இன்னும் நெறைய பேர் வந்து நெறைய நிறுவனங்கள், நெறைய பேர் வந்து நெறைய வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. இவங்க இப்போ இவங்க ஆரம்பிச்சு நெறைய பேர் ஹெல்ப் பண்றாங்க. அதே மாரி நெறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்க நல்லா ஹெல்ப் பண்றது. காலேஜஸ்ஸு எல்லாருமே வந்து அவங்க படிப்புக்கு வந்து நெறைய ஃப்ரீயா வந்து ஃபீஸ் வாங்காம பண்ணி அவ்ளோ ஹெல்ப் பண்றாங்க. பல விதத்தில வந்து அதான் சொல்றேனே ஒரு கூட்டு முயற்சியா இருக்குது. அவ்ளோ பேரும் வந்து ஹெல்ப் பண்ணி தான் வந்து இந்த பசங்கலாம் அவ்ளோ தூரம் வந்திருக்கு. அதெல்லாம் பார்க்க பார்க்க இதெல்லாம் உண்மையா நடக்க நம்மளுக்கே அவ்ளோ அந்த பசங்க பேசுறப்ப அதே மாரி வந்து ஸ்ரீலங்காலேருந்து வந்த பொண்ணு வந்து அகதி முகாம் நடிகை தங்க வச்சுக்கிறாங்க. அங்கேயும் வந்து +2 வரைக்கும் முடிச்சதுக்கப்புறம் படிக்க முடியலன்னு சொல்றப்ப, அவங்க காலேஜ்ல போய் படிக்க அலோவ் பண்ண மாட்டாங்கிறப்ப, அதுவும் அவங்க போராடி எங்க படிக்கணும்னு நெனச்சாங்களோ, நெறைய பேர் வந்து எந்த காலேஜ்ல வந்து அவங்க சீட்டு கிடைக்கலன்னு சொன்னாங்களோ, அதே காலேஜ்ல போய் படிக்க வச்சு பெரிய ஆளா ஆக்கியிருக்காங்க. அந்த பொண்ணு ஸ்ரீலங்காலேருந்து வந்த பொண்ணு நான் லா படிச்சு 5 வருஷம் படிச்சு நான் அட்வொகேட்டா 5 வருஷமா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லுது. ஸோ ஒவ்வொருத்தர் கதையும் கேட்க கேட்க அவ்வளோ வந்து இது. அதே மாரி அவங்க படிச்சுட்டும் பார்த்தீங்கன்னா, பழச மறக்காம கிராமப்புறங்களுக்கு டாக்டர்ஸ்னா கிராமப்புறங்களுக்கு போய் சேவை பண்றது. இங்க அகரம் FOUNDATION வந்து மத்தவங்க என்னன்னா அதுக்கும் ஹெல்ப் பண்றது. எல்லாமே அவங்க பழச மறக்காம, அவங்க வாழ்க்கை தரம், பொருளாதார தரம், அவங்க கல்விய மட்டும் குடுத்துட்டா, அவங்க வாழ்க்கை பொருளாதாரம் எல்லாமே உயர்ந்துருது. அது வந்து அது உயர்ந்தாலும் மத்தவங்களுக்கும் அது உபயோகமா இருக்குதுங்கிறது நல்லாவே புரியுது இதுல. ஸோ அவங்க வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு, அவங்களால முடிஞ்ச அளவுக்கு படிப்பு, இவங்க வந்து இதுக்கு வந்து அவங்களும் வந்து எவ்வளோ அவங்களால முடிஞ்சோ அதையும் டொனேஷன் குடுத்துட்டு அப்படி இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து இதுல வந்து ஒரு பையன் கூட வந்து பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வந்து அவனே உருவாக்குன ஸ்கூட்டர்ன்னு சொல்லியிருப்பான். அத வந்து ஸ்டேஜ்லயே வந்து சூர்யா ஓட்டுவாரு. அந்த பையன உட்கார வச்சுட்டு ஓட்டிக்கப்ப. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப அவருக்கு அப்படியே கண்ல தண்ணியா வருது. நம்மளுக்கே அவ்வளோ கஷ்டம் இதா இருக்குது. எவ்வளோ பெருமையா இருக்கும். அதாவது நம்ப வந்து ஒரு உருவாக்குனது, நம்ப ஒரு இதுல வந்து நம்ப பசங்க, நம்ம உருவாக்குன நிறுவனத்த நம்ம படிச்ச பசங்க வந்து இவ்வளோ தூரம் பெருசா வரப்ப, அத விட சந்தோஷம் வேறுங்க. நம்ம என்னதான் பணம் காசு சம்பாரிச்சு சேர்த்தாலும், அத விட சந்தோஷம் நம்ம ஹெல்ப் பண்ணி அதுல பெரிய ஆளா வந்து அவங்க வந்து ஸ்டேஜ்ல நின்னு பேசுறப்ப, அத பார்க்குறப்ப, அத விட சந்தோஷம் இருக்கவே முடியாதுங்க கண்டிப்பா. ஸோ இது மாரி வந்து உங்களுக்கு வந்து எல்லாருமே வந்து இது கண்டிப்பா இது வந்து வெளில தெரியணும். தெரியறப்ப பார்க்குறப்ப மத்தவங்களுக்கு என்ன தோணும் இப்படிலாம் தெரியறப்ப, ஓ! நம்மளும் இப்படி பண்ணலாம், நம்மளும் பண்ணலாம். அவங்களுக்கும் வந்து ஒரு மாரி தோணும். ஸோ இது வந்து உண்மையிலேயே ஹெல்ப் பண்றவங்க நாங்களும் பண்றோம், போறோம்னு சொல்ல வெளில தெரியிற மாரி பண்ணணும். அப்பதான் 4 பேர் வந்து பார்க்கறப்ப அத பார்த்து அவங்களும் பண்ணுவாங்க. அதே மாரி கண்டிப்பா வந்து நம்ம சம்பாரிக்கிறவங்க எல்லாமே அவங்க சொத்து சேர்க்கட்டும் போட்டும் அத பத்தி கிடையாது. இதே மாரி வந்து படிப்புங்கிற செல்வத்த வந்து கண்டிப்பா வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு, உண்மையிலேயே படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சமாச்சும் அவங்களும் வந்து ஹெல்ப் பண்ணணும். அவங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணணும் எல்லாத்துலயும். அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இது வந்து ஒரு அதான் சொல்லுவாங்க, கல்வி செல்வம் வந்து அழியா செல்வம்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நீங்க வேற எதுவுமே பணம் குடுத்தா கூட அவங்களுக்கு வந்து செலவு பண்ணுவாங்க. அது கிடையாது. ஆனா அந்த கல்விங்கிறத, படிக்கணுங்கிறத கண்டிப்பா வந்து நம்ம குடுத்தோம்னா, அது கண்டிப்பா மேற்கொண்டு வளர்ந்து பல தலைமுறைகளுக்கு வந்து அது காப்பாத்தப்படும். பல தலைமுறைகள் வந்து அவங்க வந்து நீடிச்சு நிக்கும். அதனால கண்டிப்பா அத வந்து எல்லாமே செயல்படுத்தணும். இது உதாரணமா எடுத்துக்கிட்டு எல்லாரும் செயல்படணும்னு நெனைக்கிறேன். இது வந்து இந்த ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. இது உங்களோட ஷேர் பண்ணணும்னு நெனச்சேன். அதுக்கு தான் வந்து இது உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா உங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்தது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you.